என்னம்மா என்ன இப்போ பாத்திரம் கழுவிட்டு இருக்க? டீ எப்போ போடுவோம் நீ? மணி என்ன ஏழு எட்டு ஆகுதுங்க. எட்டு மணிக்கு உட்காந்துட்டு பாத்திரம் கழுவிட்டு விலங்கு நீ இப்படி பண்ண.
அப்ப இவ்வளோ பாத்திரத்தையும் யாரும் உங்க அப்பத்தான் வந்து கழுவுமா?
சரி கழுவி டீ போட்டு விடு.
யாரு கழுவுறது? உங்க அப்பா வருவாரா?
டீ டீ போட்டு தான்.
நான் தானே கழுவணும்.
ம் டீ வேணும், சூடா சூடா டீ வேணும்.
டீ தானே வேணும். மூடிக்கிட்டு போட்டு தரேன். கொதிக்க கொதிக்க கொண்டு வந்து ஊத்துறேன்.
ஆ சரி.
காலையில எந்திரிக்கிறதுக்கு எரிச்சலா இருக்கு. நானே மைண்ட் செட்டே ஒரு மாதிரி ஆகுது. நானே டீ போட்டுக்க வேண்டியதா இருக்கு, எல்லாமே பண்ண வேண்டியதா இருக்கு. எனக்கு ஒரு சப்போர்ட்டே எதுவுமே இல்லை.
என்ன நான் வேணா ஹெல்ப் பண்ணுறேன்.
இந்த கோவத்தை உங்க மேல காமிச்சா பெண்கள்லாம் ரொம்ப மோசம்னு வீடியோ போடுவேன்.
இல்லை அதுக்காக சொல்ல நான், அதாவது ஹெல்ப்னா சொல்லு நான் பண்ணுறேன்.
தேவையா? ம், ஹெல்ப்பா?
ஆ இல்லை வேறு ஏதாவது ஹெல்ப்னா சொல்லு.
பாத்திரத்தை மட்டும் கழுவிடுறீங்களா? டீயை போடுறீங்களா?
அது வேறு ஏதாவது சொல்லு.
போய் டிவியை போட்டு உக்காந்துரு.
ஆ அது வேணால் பண்ணுறேன்.
ஆ போயிரு. என் மூஞ்சி முன்னாடி நிற்காத, அதுவே பெரிய ஹெல்ப்பு. ஏங்க இந்தாங்க டீயை குடிங்க.
ம் என்ன டீ என்ன?
ஆ என்ன ஏதோ சொன்னீங்களே?
இல்லை நல்லாயிருக்கு. டீயில் கொஞ்சம் டிக்காசனு கொஞ்சம் தூள் கொஞ்சம் சேர்த்து போடு, நல்லா இருக்கும். நான் போட்டா நல்லா.
எங்கள் காலையில் நீங்களே மனசாட்சி தூ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க எல்லாம் ஓகே.
சரி.
காலையில் இந்த குளிரில் ஆறரை மணிக்கு எந்திரிச்சேன் நான்.
ம்
எந்திரிச்சு வந்து எல்லா பாத்திரத்தையும் விளக்கி ட்ரெஸ் எல்லாம் துவைக்க போட்டுட்டு காலை வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்களுக்கு டீ போட்டு தரேன்.
ம் ஆ சரி.
அட்லீஸ்ட் அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டாச்சும் போங்க. அதில் வந்து குறை சொல்கிறது அப்படி சொல்லாதீங்க, எரிச்சலாக வருது.
இல்லை நான் நான் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குன்னு.
குடிக்க வேணாம், தந்துருங்க.
குடு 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 கொண்டா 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 குடு. சூடா குடித்தா தான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. பொய் சொல்லி பழகுங்க.
சரி.